Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, new serial promo வந்தாச்சு. எந்த சீரியல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணது நிமிஷிகா சீரியல் எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருந்தீங்க. புனிதா. ஸோ இந்த சீரியலோட ப்ரோமோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அம்மா சென்டிமெண்ட்டில் வரப்போகிறாங்க போல இருக்குது. ஸோ கண்டான கண்ணியில் அப்பா சென்டிமெண்ட்டோட வந்திருப்பாங்க. இதில் அம்மா சென்டிமெண்ட்டோட கதையை கொண்டு வராங்க போல இருக்குது. ஸோ அதாவது ஹீரோயினி வந்து அவங்க அம்மா இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அம்மாவாக யார் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஆர்த்தி ராம் தான் வர போகிறாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா கனா, அதுக்கப்புறம் வந்து காற்றுக்கென்ன வெளின்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரோலும் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் அம்மா கேரக்டராக வரப்போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சல்மான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அன்பேவாவில் ஆக்ட் பண்ணியிருப்பார். இவரும் நிறைய சீரியல் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் தெரிஞ்ச ஃபேஸஸாகவே இருக்குது. மலர் சீரியல் ஆக்ட் பண்ண மலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரமான ரோஜாவில் ஆக்ட் பண்ணவர், வானத்தை போல ஃபர்ஸ்ட் பொன்னியாக வந்திருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரிஞ்ச ஃபேஸஸாகவும் இருந்துச்சு. ப்ரோமோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து ஆடுகளம் ப்ரோமோவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த சீரியல் ப்ரோமோவுக்கு யார் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் நிமிஷுக்கு ஆக்ட் பண்ணுறதுல யார் ஹாப்பியாகவும் இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.